வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு D T C P அப்ரூவான சைட்டில் GATED COMMUNITY ஏரியாவில் தான் இந்த வீடு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து இந்த வாரம் முழுக்கவே புது புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தந்து கொடுக்க ரெடியாக இருக்கும். பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு லோன் வாங்கி தர ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம சிலுவத்தூர் போகிற ரோட்டில் பாலகிருஷ்ணபுரம் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா ரைட் சைடு தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு இன்னொரு வழி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ரவுண்ட் ரோடு ராஜேந்திரா தேட்டர்லேருந்து அனுமந்த நகர் பாலம் வழியாக போனீங்கன்னா அனுமந்த நகர் பாலம் ஏறி இறங்கி லெஃப்ட் சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதுவும் GATED COMMUNITY ஏரியாவில் ஒரு D T C P approved வாங்கின சைட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம். பில்டிங் வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக நல்லா ஒரு மேற்கு பார்த்த ஃப்ளாட்டில் ராஜ நிலையை வடக்கு பார்த்து வாஸ்துக்காண்டி வடக்கு பார்த்து திருப்பி ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமோட அருமையாக கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக முழுக்க முழுக்க ஒரு சொந்தமாக இடம் வாங்கி கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி தான் இந்த வீட்டை வந்து சொந்தமாக இடம் வாங்கி நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு ஐம்பத்தி ஒம்பது லட்சம். உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சைடு பில்டிங்கே பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துடும். நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் ஏரியா, நல்லா பெரிய கார் நிப்பாட்டிக்கலாம். சைடில் காம்பவுண்ட் காம்பவுண்ட் வால் இருக்குது, கார்டன் வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. அதே மாதிரி ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்துடும். நல்ல ஸ்பேசியஸான ஹாலு. கிச்சன் பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்துடும். இந்த வீட்டுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் நம்ம ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ரெண்டுக்குமே மாஸ்டர் பெட்ரூமு. கரெக்டாக கன்னி மூலையில் ஒரு பெட்ரூமும் ஈசானியில் ஒரு பெட்ரூமும் வர மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுது. ரெண்டுமே பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ரெண்டு பெட்ரூமே வந்துடுது. பாத்ரூமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். வீடு வந்து இன்னும் painting, spot light, tube light, இந்த மாதிரி பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இன்னும் கொஞ்சம் வேலைகள் வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் வேலை முடிஞ்சிச்சு. ஒரு பத்து சதவீதம் வேலை மட்டும்தான் பெண்டிங்காக இருக்குது இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தான் உங்களுக்கு. பஸ்ஸுன்னு அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏறி நம்ம மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா பாலகிருஷ்ணாபுரத்தில் இறங்குனீங்கன்னா ரைட் சைடு நடந்து போகிற தூரத்தில் வீடு இருக்குது. டவுன்லேருந்து ரொம்ப பக்கம் அப்படின்னா ராஜேந்திர தேட்டருக்கு அப்படியே பேக் சைடு அனுமந்த நகர் பாலம் ஏறி இறங்கிங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லொ லொக்கேஷன் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான், பாதுகாப்பான ஏரியாவில், தண்ணி வசதி சூப்பராக அட்டகாசமாக இருக்கிற ஏரியாவில் தான் இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. வீடை வந்து பாருங்கள், தாராளமாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஒரு ரெசிடென்சி ஏரியாவில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாக சூப்பரான ப்ரைம் லொக்கேஷனில் வீடு வேணால் தாராளமாக வந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.